எப்பா ஒரு வழியாக வந்துட்டு நம்ம சதுரகிரி வாசலை வந்து தொட்டுட்டோம். எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம்னு பாருங்கள். எதுக்காக வந்திருக்கோம்னா, இந்த இருக்கிற உள்ளுக்கு இருக்கிற ஒரு லிங்கத்தை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மூணு மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம சதுரகிரி சந்தன மகாலிங்கத்தை வந்து பார்க்க வந்திருக்கிறோம். இப்போ அடுத்து வந்துட்டு சுந்தர மகாலிங்கத்தை போய் பார்க்க போகணும். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம் பார்த்துக்கோங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸானது சதுரகிரி சந்தன மகாலிங்கம், சுந்தர மகாலிங்கம்னு ஒரே இடத்துல வந்துட்டு ரெண்டு சிவலிங்கம் இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த இது அந்த மலை ஏறுறதுக்காக தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். சபரி பித்தம் இருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பித்தம் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு இப்படி பார்க்கும்போது கண்ணு தள்ளுது.
அதே மாதிரி திருப்பதி
டக்குன்னு நல்லா இது மேடாக போயிட்டுருக்கு, டக்குன்னு செங்குத்தாயிருது. நடக்க முடியுதா? கயிறு வேற கட்டி விட்ரு.
இறங்குமா கைப்பறி கொண்டு வச்சிருக்காங்க.
திடீர்னு இந்த பக்கத்தில் வெள்ளம் பிச்சுட்டு வந்துடும்.
ஐயோ, ஆனா பாரு, அவன் ரெண்டு பேரும் எதிர்க்காம பாருல, அப்படியும் ஒரு அவனுக்கு விரட்டி விட்டான் பாரு.
அண்ணா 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 அதான் லட்ச ஃபேமிலி எல்லாம். அண்ணா சாமி பக்கத்துல ஒன்று வச்சா.
கரெக்டாக அவர் சாமி கும்பிட்றத இலை மறைக்குது. குட்டினே குட்டினே.
கேவலப்படுத்தாத.
ஒருத்த படுத்துட்டான். தாவுடா தாவு.
ரெண்டு பழம்
இதெல்லாம் மலை சின்ன மலை.
ஐயாப்பா நீங்க ஏறி பழகினீங்கப்பா.
அஞ்சு மலையை
நம்ம முடியாது இருக்காதுல.
தாவுடா தாவு.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள வீரன் பேசுறேன்.
ஃபோன் பேச வேண்டியதானம்மா?
வெளியே வரு.
யாரு?
ஓ என்ன இன்னும் ஒன்று இருக்கு இங்க இருந்து போய்.
மரத்தை பாரு. அங்க அப்படிதான் பாரு, செல்லுல தான் பார்க்கணுமா?
ஆமா
சோதனை தான்.
இல்ல நான் கண்ணு தெரிய மாட்டேங்குதுப்பா.
எப்படி கரெக்டாக இருக்குத்தியா?
ஆ
வாங்க.
பாடி பஞ்சரு
போதும், தண்ணி போட்டுங்கம்மா. பாட்டு போட வேண்டியதுண்ணே.
ஏன் ஏன்டா எங்கே பாட்டு போடுறதுக்கு இருக்கு?
ஆமா,
சார்ஜே முப்பத்தஞ்சு தான் இருக்குது.
அவ்வளோ ஆயிட்டா?
ஆமாம், வீடியோவாக எடுத்துகிட்டு வரேன்ல. சரியான பள்ளம். ஏழு சபரி குதிச்சிடுறா கைப்புள்ள, குதிச்சிரே ஏல குதி. ஆஹா தண்ணி சரியான குளிர். இதுலயும் ஒருத்தன் ஜாம் போட்டு குளிக்காயா. ஆளை காணும். அந்த வந்துட்டான். ஏழு இங்க பாரு, ஏழு ஏழு செடியா நில்லுல. சரி நம்மளும் குளிக்க போவோம். அவ்வளவுதான் பாடி. இல்ல அவ்வளவுதானா? நடுங்குது. கூடாதா?
கேன்சல் எடுங்கப்பா, உடையாது.
சூப்பர். அவரை எடுத்துட்டு ஆன் பண்ணாமல் விட்ட கதையாகி போகும் தெரியுங்களா? இப்போ அப்படி தான் இப்போ நடக்க பார்த்துச்சு. இல்லை அந்த உள்ள உள்ள
போடு, கிளாரிட்டி கொளுத்துறேண்ணா. இதில் இடம் என்ன
பட்டே எடுக்காத
இப்போ போட்டால் ஒன்று இடும் முதல்ல வீடியோ.
போ. வீடியோவில் நீ அப்படியே போய் ஜாயிண்ட் ஆகிக்க போ.
கேன்சல் எடுங்கப்பா, உடையாது.
சூப்பர்.